அவரே உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் குறித்து கர்த்தருக்கு ஒரு மகத்துவமான திட்டம் இருக்கிறது அவர்களை குறித்து ஒரு அற்புதமான அதிசயமான ஆச்சரியமான வாக்கு தத்தங்கள் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் இந்த கர்த்தர் நிச்சயமாய் வர்த்திக்க பண்ணுவார் இஸ்ரவேலை ஆசிர்வதிப்பதே அவருடைய பிள்ளைகளை ஆசிர்வதிப்பதே அவருடைய நோக்கம் பாருங்க அதனால்தான் இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று விதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது எனக்கு அன்பான தேவ கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை குறித்து ஒரு மேன்மையான மகிமையான திட்டங்களை வைத்திருக்கிறார் ஐயா உங்கள் பிள்ளைகள் வாழ்ந்து சிறைந்திருக்கும்படியாய் உங்களுக்கு பெயரையும் புகழையும் பெற்றுத் தருகிறவர்களாய் வாழ வேண்டும் அவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்க வேண்டும் உங்கள் சந்ததி சந்ததி செழித்து தலைமுறைகள் வாழ்ந்து மேன்மையடைய வேண்டும் என்பதை கர்த்தருடைய

கர்த்தருடைய பார்வைக்கு நன்மையும் செம்மையும் உன் பின்வரும் நீங்களும் நன்றாயிருக்கும்படிக்கு நான் உனக்கு கற்பிக்கிற இந்த எல்லா வார்த்தைகளையும் கவனித்து கேள் பிள்ளைகள் எதனால எப்படி நன்றாக இருப்பார்கள் என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும் பாருங்க நீ உன் தேவனாகி கர்த்தருடைய பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்வதினால் உன் பின்வரும் பிள்ளைகளும் இருக்கும்படி நன்றாய் இருக்க வேண்டும் இருக்கும்படி நான் கற்பிக்கிற எல்லா வார்த்தைகளையும் கற்பனைகளையும் கட்டணைகளையும் கவனித்து சொல்லுகிறார் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே அநேகர் அநேக முறை நாம் இப்படி இந்த பிரச்சனைகளிலே அகப்பட்டுக் கொள்ளுகிறோம் கர்த்தருக்கு பிரியமான வழியிலே நாம் நடக்கும் பொழுது பாருங்கள் கர்த்தருக்கு பிரியமான சிலருக்கு பிள்ளைகளே சத்துருக்களை போல காணப்படுகிறார் சில அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நடக்கிறது என்ன சொந்த பிள்ளைகளை சத்துருக்களை போன்று எதிர்க்கிறார்கள் பேசுகிறார்கள் செயல்படுகிறார்கள் ஒருவேளை அந்நியரை போல அயலாரை போல காணப்படுகிறார்கள் அவர்களால் வருகிற பலன் இவர்களுக்கு வருகிறதில்லை ஏன் வேதம் என்ன அதை நன்றாக கவனிங்கள் யோசுவா புஸ்தகத்திலே பதினான்கு ஒன்பதிலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது யோசுவா இப்படியாக சொல்லுகிறார் அந்நாளிலே மோசையே நீ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் நீ உன் கால் மிதித்த தேசம் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் கடவது என்று சொல்லி பாக்கியம் ஒரு காரியங்கள் ஆசைப்பட்ட மேன்மையான விஷயங்கள் எப்படி நடக்கும் எப்படி உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் என்றென்றும் சுதந்திரமாய் இருக்கும் என்றால் பாருங்க நீ என் தேவனாகிய கர்த்தரை நீங்கள் உங்கள் தேவ

ஏன் இந்த நிலைமை அதை புரியாமல் இருக்கிறோம் அநேகருக்கு அதற்கு விடை தெரியவில்லை என கருமையான தேவ வேத சட்டங்கள் பாருங்க நாட்டின் சட்டங்கள் இருக்கிறது போல வேத நியமனங்கள் நியமங்கள் இருக்கிறது கர்த்தர் எழுதி வைத்த கோட்பாடுகள் இருக்கிறது என கன்பான தேவ பிள்ளைகளே என்று ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையிலே வரட்டும் உங்கள் எண்ணங்களிலே ஒரு மாற்றம் வரட்டும் கர்த்தருக்கு உத்தமமாய் ஓ தேவனுக்கு உத்தமமாய் அவர் பார்வைக்கு நன்மையும் செம்மையும் மாணவர்களை செய்வேன் என்று ஒரு தீர்மானம் எடுங்கள் எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றுகிற ஒரு அற்புதமான வாழ்க்கையை இன்று தொடங்குங்கள் கருமையான தேவ பிள்ளைகளை எத்தனை பிரச்சனை இருந்தாலும் சரி ஒருவருடைய நடைகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு வந்து சமாதானமாகும்படி செய்வார்களா சத்துருக்களே வந்து சமாதானமாகும் பொழுது நம்முடைய சொந்த பிள்ளைகள் ஐயா கர்த்தரால் நாம் பெற்றுக்கொண்ட சுதந்திரம் கற்பத்தின் கனி ஓ லார்ட் கர்த்தர் கொடுத்த அற்புதமான அந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு நன்மையாக கைகூடி வரும் பிள்ளைகள் நம்மை நோக்கி ஓடி வருவார்கள் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே அவர்கள் சங்கீதம்

உன் பந்தியை சுற்றிலும் இருப்பார்கள் எங்கோ போய் தொலைஞ்சி போக மாட்டாங்க எங்கோ போய் ஒளிந்து மறைந்திருக்கிறவர்களை போல இருக்க மாட்டாங்க உங்கள் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒளிவர அற்புதமாய் வளர்கிற ஆச்சரியமான சமாதானத்தை சந்தோஷத்தை தருகிற ஒரு ஒப்பற்ற வாழ்க்கை உங்கள் பிள்ளைகள் வாழுவார்கள் என்பதிலே மாற்றமே இல்லை இதுதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற சுதந்திரம் உங்களுக்கு வாக்களித்த வாக்குறுதி

சமாதானத்தை நீங்கள் காண்பீர்கள் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பீர்கள் சியோனில் இருந்து கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார் நீங்கள் ஜீவனுள்ள உள்ள நாளெல்லாம் எருசலேமின் மகிமையான வாழ்வை காண்பீர்கள் ஒரு காரியத்தை நன்றாக நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள் இந்த கர்த்தர் உங்களை சியோனில் இருந்து ஆசிர்வதிப்பதே அவருக்கு பிரியம் ஜீவன் உள்ள நாளெல்லாம் நீங்கள் எருசலேமின் வாழ்வை காண்பதே கர்த்தருக்கு பிரியம் ஏன் பிள்ளைகள் இப்படி தாறுமாறாய் போகிறார்கள் கர்த்தரிடத்தில் இந்த வாக்கு தத்தங்களை சொல்லி விசாரியுங்கள் கர்த்தரிடத்தில் இந்த வாக்குத்தங்களை சொல்லி பிள்ளைகளே இந்த வசனங்களை மறுபடியுமாய் மறுபடியுமாய் தேவ ஐயா என் பிள்ளைகள் உம்மாலே வந்த சுதந்திரம் சுவாமி என் பிள்ளைகளை உமக்கே கொடுத்தேன் என் பிள்ளைகளுடைய காரியங்கள் எனக்குள்ளவைகள் எல்லாவற்றையும் உம்முடைய சமூகத்திலே வைத்திருக்கிறேன் ஐயா இந்த கற்பத்தின் கனி உம்மாலே கிடைத்த பலன் இது எனக்கு பலனற்று போகாத

பட்டு நொந்து நொடிந்து போய் இருக்கிற ஜனங்களை தேவ பிள்ளைகளை பாருங்கள் அவர்களை அவர் நியாயம் விசாரித்து என்ன செய்வார ஏழையின் பிள்ளைகளை ரட்சித்து இடுக்கன் செய்கிறவனை நொறுக்குவார் பாருங்க ஜனத்தில் சிறுமையானவர்களை நீங்க எங்கோ சிறுமைப்பட்டு இருக்கலாம் எங்கோ நீங்கள் வேதனைப்பட்டு நொந்து நொடிந்து போய் இருக்கலாம் ஆனால் கர்த்தர் நியாயம் விசாரிப்பார் விசாரித்து ஏழையின் பிள்ளைகளை ரட்சிப்பார் அவர் எங்கே அகப்பட்டு கொண்டிருந்தாலும் சரி உங்கள் பிள்ளைகள் ஒரு குடியிலே போதை பொருட்களிலே அல்லது தவறான தாறுமாறான வாழ்க்கையிலே அல்லது உங்களுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமில்லாத ஒரு விரோதமான போக்கிலே அகப்பட்டு கொண்டிருக்கலாம் என அன்பான சகோதர சகோதரிகளே கர்த்தர் அதை நியாயம் விசாரித்து உங்கள் பிள்ளைகளை அங்கே இருந்து கொண்டு வருவார் இடுக்கன் செய்கிறவனை யார் உங்க பிள்ளைகளுக்கு எந்த மட்டத்திலே அது செயல்பட்டாலும் சரி அவர்களை அவர் நொறுக்குவார் என்று விதத்தில் என கருமையான சகோதர சகோதரிகளே அதிகாலையில் எழும்பி தேவ சமூகத்திலே வந்து உங்கள் பிள்ளைகளுக்காக வாக்குத்தங்களை சொல்லி கர்த்தாவே என்று கரங்களை உயர்த்தி அவருடைய சமூகத்திலே உங்களை ஒப்புக்கொடுங்கள் ஒப்புக் கொடுங்கள் வார்த்தைகளை சொல்லி சொல்லி ஜவியுங்கள் வாக்கு சொல்லி அது உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக நிறைவேறும் என்பதிலே மாற்றமே இல்லை நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்பார்கள் அவள் புருஷனும் அவளை பார்த்து அப்படியே என் தேவனாகிய கர்த்த அப்பா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் கண்ணோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறோம் இவர்கள் குடும்பங்களில்

என் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வருவதாக ஐயா நன்றி செலுத்துகிறோம் நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய் என்று சொன்ன வார்த்தைகள் இவர்கள் வாழ்க்கையிலே நிறைவேறட்டும்

முடியாத இவர்களுக்கு தெரியாத சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இப்பொழுதே இப்பொழுதே கடந்து செல்லும் நன்றி செலுத்துகிறோம் அப்பா உன் மதில்களின் மேல் ஐயா இவர்கள் பிள்ளைகளின் மேல் அப்படியாய் ஒரு பெரிய பாதுகாப்பு இரவும் பகலும் உண்டாகட்டும் எந்த கெட்ட கேம்ஸ்லயோ கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லையோ செல்லுல மீடியாவில் கேம்ஸ்ல என்று எதிலும் அவர்கள் அகப்பட்டு கொள்ளாதபடி ஒரு தேவதூதர்களின் பாதுகாப்பு உண்டாகட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஐயா ஸ்தோத்திரம் எங்கோ அவர்கள் யாரோடோ தீயவர்களோடு இணைந்து விடாதபடி எங்கள் பிள்ளைகள் ஐயா எங்கும் எந்த தீயவனையும் நம்பி இணங்கி விடாதபடி தேவனாகி கர்த்தருடைய அனுகிரகம் அவர்களை அரணாயிருந்து அவர்களுக்கு

மனம் திரும்பாத பிள்ளைகள் கர்த்தரை ஏற்றுக் கொள்ளாத தாறுமாறாய் நடக்கிற பிள்ளைகள் என் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்குள்ளே ஒரு மனம் திரும்புதல் உண்டாகும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே வார்த்தை சொல்லுகிறது போல நான் உன் பிள்ளைகளை மறந்தேன் என்று சொன்னீங்களே ஓ நீ என் வேதத்தை மறந்தாய் நான் உன் பிள்ளைகளை மறந்தேன் என்று சொன்னீங்களே கர்த்தாவே நாங்கள் உண்மை உண்மை வேதத்தை நினைத்திருக்கிறோம் எங்கள் அன்பு சகோதர சகோதரிகள் இந்த ஜப

ஐயா எங்கள் தேவனாகி கர்த்தரை நாங்கள் உத்தமமாய் பின்பற்றுகிற பாக்கியம் உண்டாகட்டும் பாக்கியம் உண்டாகட்டும் தேவனே உமை உத்தமமாய் பின்பற்றுகிற நல்ல ஞானமுள்ள உள்ள இருதயத்தை ஐயா நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள இருதயத்தை ஓ ஞானமுள்ள உள்ள இருதயம் எங்களுக்கு உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே நன்றி செலுத்துகிறோம் சுவாமி நாங்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்வதற்கு இன்றே எங்களை என் அன்பு சகோதர சகோதரிகளை கர்த்தர் பலப்படுத்தும்படியாய் ஜபிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நன்றி செலுத்துகிறோம் அப்பா உங்க திருவார்த்தையின் படியே ஐயா நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் என் சகோதரிகளும் சகோதரிகளின் பிள்ளைகளும் நலமாக இருக்கும்படியாய் இருக்கும் கற்பனைகள் கட்டளைகளுக்கு கீழ்படுகிறோம் முற்றிலுமாக சரணடைகிறோம் சொல்லுங்க சரணடைகிறோம் ராஜா நன்றி செலுத்துகிறோம் நாங்கள் உடைய வேதத்தை மறப்பதில்லை இனி நாங்கள் உண்டைய வேதத்தை மறப்பதில்லை எங்கள் கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று ஆராய்ந்து பார்த்து ஐயா செம்மையும் நன்மையுமான வழியில் வழியிலே உத்தமமான வழியிலே உண்மை பின்பற்றுவோம் எங்களை முற்றிலுமாய் முற்றிலுமாய் உங்களுடைய சமூகத்திலே சமர்ப்பிக்கிறோம் கர்த்தர் இறங்கும்படியாய் ஜபிக்கிறோம் கர்த்தாவே இறங்கும்படியாய் ஜபிக்கிறோம் ராஜா நாங்கள் கால் மிதித்த தேசம் நாங்கள் விரும்பின தேசம் ஆமே நாங்கள் விரும்பின காரியங்கள் நாங்கள் சம்பாதித்த சம்பாத்தியங்கள் ஐயா அழிந்து போகாதபடி எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் எந்தெந்தும் சுதந்திரமாய் இருக்க கடவுது என்று நீர் ஆணையிட்டபடியே நடக்கட்டும் எங்களுக்கும் இயேசு

என்றும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானம் எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் உண்டாகும்படியாய் அன்பின் பரலோக பிதாவே சியோனில் இருந்து எங்களை ஆசிர்வதிக்கும்படியாய் உங்க கரத்திலே கர்த்தர் பெரிய காரியங்களை தொடர்ந்து செய்யும்படியாய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா எங்கள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கும்படியாய் அமே நாண்டவரே நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் கர்த்தரால் போதிக்கப்பட்டவர்களாய் வாழும்படியாய் ஐயா எங்கள் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று சொன்ன வார்த்தைகள் நிறைவேறட்டும் இன்றே நிறைவேறட்டும்

கீழ்படியாமைகள் பாவங்கள் மன்னிக்கப்படட்டும் இனி ஒரு புதிய வாழ்க்கை நாங்கள் வாழும்படியாய் கர்த்தருக்கு பயப்படுகிற கர்த்தருடைய சட்டங்களின் நியமங்களின்படி நடக்கிற உத்தமாய் கர்த்தரை பின்பற்றுகிற ஒரு பாக்கியம் உண்டாகட்டும்

தத்தங்கள் மீறாதபடி தவறி போகாதபடி ஒன்றும் விழுந்து போகாதபடி கர்த்தரிவர்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவீர் என்று நம்புகிறோம் விசுவாசிக்கிறோம் சுவாமி திருமணமாகாத பிள்ளைகள் இருக்கிறார்கள் ஐயா திருமணம் ஆகியும் குழந்தை பெறாத பிள்ளைகள் இருக்கிறார்கள் நல்ல வேலை இல்லாத பிள்ளைகள் இருக்கிறார்கள் ஐயா எங்கோ எங்கோ சின்ன வேலைகளிலே அகப்பட்டு வெளியே வர முடியாது தேசங்களிலே அகப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் சுவாமி நன்றி செலுத்துகிறோம் பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகளை கொடுப்பீராக திருமணங்கள் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே பிள்ளை தாட்சியாய் ஆகாத பிள்ளைகள் பிள்ளை தாட்சியாய் ஆகட்டும் கற்பத்தின் கனி கர்த்தால் வரும் சுதந்திரம் ஐயா அவர்களுக்கு உண்டாகட்டும்

இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் வாழ்ந்து செழித்திருப்பார்கள் இவர்களை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஜீவனுள்ள நாளெல்லாம் இவர்கள் எருசலேமின் காண்பார்களாக கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் அன்பின் பரலோகிதாவே அன்பு சகோதர சகோதரிகளே தயவு செய்து ஒரு காரியத்தை கருத்திலே கொள்ளுங்கள் ஆண்டவர் எப்பவுமே பார்த்தீங்கன்னா எந்த ஆசிர்வாதத்துக்கும் பின்னால ஒரு சீக்கிரம் வச்சிருப்பார் வேதமே ஒரு உடன்படிக்கையின் புத்தகம் அது கீழ்படிஞ்சு நாம செய்ய வேண்டியதை செய்த கர்த்தர் செய்ய வேண்டியதை செய்ய ஒரு நாள் கூட தாமதிக்க மாட்டார் ஒரு நிமிஷம் தாமதிக்க கத்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் இந்த ஃபைலை ஷேர் பண்ண மறந்துடாதுங்க இது ஒரு அற்புதமான ஃபைல் அநேகருக்கு ரொம்ப அவசியமான ஃபைல் உங்கள் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இது ஷேர் பண்ணுறதுனால கத்தர் உங்களை மேன்மைப்படுத்த